மெர்சல் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா மெர்சல் படத்துல ஜிஎஸ்டியை தப்பா காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பி, இன்னும் சொல்லப்போனால் மெர்சல் படத்துக்கு ஒரு பெரிய பப்ளிசிட்டி உண்டாக்குனதுக்கு ஒரு முக்கியமான காரணம் பிஜேபியோட one of the leader Tamilisai. அப்போ வந்து விஜயை திட்டி செம்ம சர்ச்சைக்குள்ளாச்சு அவங்க பேச்சு எல்லாமே. பட் இப்போ ரீசெண்டாக அஜித்தை வந்து பயங்கரமாக புகழ்ந்து பேசியிருக்காங்க. எதனால அப்படின்னு பார்க்கும்போது அஜித்தோட ஃபேன்ஸ் நிறைய பேர் பிஜேபி கட்சியில் போய் இணைஞ்சிருக்காங்க. அதுக்கான ஃபங்க்ஷன் நேற்று நடந்திருந்ததுங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனில் தமிழிசை என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க ஆர்டிஸ்ட்லேயே ரொம்ப நல்லவர், ரொம்ப நேர்மையானவர் அஜித் மட்டும்தான். அவர் சம்பாதிக்கிறத எப்படி மக்களுக்கு செலவு பண்ணலாம், ஃபேன்ஸ்க்கு செலவு பண்ணலாம்னு யோசிக்கிற ஒரு மனுஷன் அவர். அவரை மாதிரியே அவரோட ஃபேன்ஸும் ரொம்ப நல்லவங்க. அதனால தான் பிஜேபி கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இவங்களோட இந்த பேச்சுக்கு ஆல்ரெடி நிறைய பேர் இவங்களை ட்ரால்ஸாகவும் மீம்ஸாகவும் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அஜித்தோட ஃபேன்ஸை நல்லவங்கன்னு சொன்னதுக்காக யாரும் ஓட்டலங்க. அஜித்தோட ஃபேன்ஸ் நல்லவங்க, அதனால தான் பிஜேபியில் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு தான் நிறைய பேர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சினிமா பற்றின நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க inandout சினிமாக்கு SUBSCRIBE பண்ணுங்க.